எஸ், ஒன்று நாளாகமம் நான்கு ஐந்தாம் அதிகாரங்கள் மற்றும் அஹ், சங்கீதம் ஐந்து ஆறிலிருந்து சில காரியங்களை பார்க்கலாம். ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல, யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருந்தான். அவன் தாய் நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். அவங்க தாய் வந்து துக்கத்தோட தான் பெற்றாங்க. ஆனா யாபேஸ் எது நிமித்தமாக கனம் பெற்றவராய் இருந்தார்னு பார்த்தோம்னா, தேவனிடத்தில் அவர் செய்த விண்ணப்பத்தின் காரணமாக. ஆமென். நம்முடைய விண்ணப்பங்கள், நம்முடைய ஜெபங்கள், தேவ சமூகத்துல நம்ம உட்கார்ந்திருக்கிற அந்த நிமிடங்கள் எல்லாமே பாக்கியம் உள்ளவைகள். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய சரீரத்துக்கு உலக பிரகாரமான காரியங்களுக்காக நான் சொல்லல, நம் ஆத்துமாவுக்கு அது ஒரு பெரிய பலன். ஆமென், ஹல்லேலூயா. யாபேசினுடைய ஜெபம் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த ஜெபம் இந்த ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல இருக்கு. இந்த ஜெபத்தை இந்த நாள் ஃபுல்லா நம்ம ஒரு இருபத்தைந்து முறையாவது சொல்லி நம்ம உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்ம ஆண்டவரை கனப்படுத்தலாம். நம்முடைய து-, நம்முடைய விண்ணப்பமாகவும் அதை செலுத்தலாம். அதை நான் வாசிக்கிற பத்தாம் வசனத்துல, யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். ஆமென். என்னை ஆசீர்வதிங்க ஃபர்ஸ்ட், என் எல்லையை பெரிதாக்குங்க செகண்டு, உங்க கரம் என்னோடு இருக்கணும் தேர்டு, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி என்னை விலக்கி காத்தருளுங்க நாலு. அப்ப இதுலயே வந்து எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் நன்மை இருக்கு. உங்க கரம் வந்து என்னோடு இருக்கணும்னு சொல்றாரு பாத்தீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியாக ஜெபித்த அந்த யாபேஸை கர்த்தர் ஆசீர்வதித்தார். யாபேசின் குடிகள்னா உங்களுக்கு ஞாபகம் வருதா சில காரியங்கள்? அஹ் நம்ம அதை வந்து இப்ப படிச்சோம்னா, இப்ப சொன்னோம்னா அது நல்லா கேட்ச் ஆகுன்றதுனால நான் சொல்றேன். முதன் முதலாக சவுல் ராஜ்யபாரத்தை ஏற்று வந்தபோது அவர் செய்த யுத்தமே யாபேசின் மனுஷருக்காக செய்த யுத்தம்தான். யா சவுல் வந்து அந்த, ஆம், அந்த அனாயிண்டிங் எல்லாமே பெற்றுக்கொண்டார், ராஜாவாக அபிஷேகிக்கப்பட்டார் சாமுவேல் தீர்க்கதரிசியினால. ஆனால் அவர் போய் மாடு மேய்ச்சிட்டு அப்படிதான் பழையபடியே அவர் ஆடு மாடுகள் பின்னாடி தான் அவர் சுற்றி கொண்டு இருந்தார். அங்க ஒரு பெரிய அரண்மனை கட்டி அதுல எல்லாம் உட்காரல. அந்த ஒரு எளிமையான கர்த்தருக்கு பிரியமான தாழ்மையுள்ள ஒரு சவுலாக இருந்த ஒரு சூழ்நிலை. அப்போ அவர் மாடுகளின் பின்னாடி தான் போயிட்டு இருக்கிறாரு. ஆஹ் ஆஹ் ஆனா ராஜா அவரு. இந்த சூழ்நிலையில ஆஹ் நாகாஸ்ன்ற ஒரு அம்மோனியன் வந்து கீலேயாத்தில் உள்ள யாபேஸை முற்றுகை போட்டான். இந்த யாபேஸ் இருக்கிறார் பாத்தீங்களா, இவருடைய சந்ததிகள் எல்லாம் சேர்ந்து யாபேசின் மனுஷர்கள்னு சொல்லப்படுகிறார்கள். அந்த மக்களை வந்து முற்றுகை போடுறான். முற்றுகை போட்டு உங்ககிட்ட இருக்கிற எல்லாமே எனக்கு வேணும்ன்றான். உடனே சரி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க என்ன சொல்றான்னா, நாகாஸ் என்ன சொல்றான்னா, எனக்கு வந்து உன்னிடத்தில் உள்ள பொருட்கள் இதெல்லாம் இருக்கட்டும், அதை பார்க்கலும் உன்னுடைய கண்ணு, உன்னுடைய ஒரு கண்ணை வந்து புடுங்குறது தான் என்னுடைய, உங்கள் ஒவ்வொருவனுடைய வலது கண்ணையும் பிடுங்கி இதனாலே இஸ்ரவேல் எல்லாரின் மேலும் நிந்தை வர பண்ணுவதை நான் உங்களோடு பண்ணும் உடன்படிக்கை அப்படின்னு சொல்றான். எல்லாருடைய கண்களையும் நான் புடுங்கிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்ப இந்த விஷயத்த அந்த சவுலின் இடத்துல சொல்றாங்க. உடனே அந்த ஆறாம் வசனத்தை பாத்தீங்கன்னா, சவுல் இச்செய்தியை கேட்ட உடனே தேவனுடைய ஆவி அவன் மேல் இறங்கினதுனாலே அவன் மிகவும் கோபம் உண்டவனாகி ஓரினை மாட்டை அடைத்து அதை வந்து பனிரெண்டு துண்டாக்கி பனிரெண்டு கோத்திரத்துக்கு அனுப்பி, ஏன் பின்னாடி தேவனுடைய ஆஹ் தேவனுக்கும் எனக்கும் பின்னாடி உம் ஆஹ் சவுலின் பின்னாலேயும் சாமுவேலின் பின்னாலேயும் புறப்படாதவன் எவனோ அவனுக்கும் இந்த மாடுகளுக்கு என்ன செஞ்சானோ அதே மாதிரி சொல்லுவேன்னு சொல்லிட்டு சொன்னாரு. அப்பொழுது கர்த்தரால் உண்டான பயங்கரம் ஜனத்தின் மேல் வந்ததினால் ஒருமனப்பட்டு வந்தார்கள். அப்போ இவங்க போய் இந்த சவுல் முதலாவதாக செஞ்ச ஒரு யுத்தம், தேவ ஆவியினாலே நிரப்பப்பட்ட சவுலாக செய்த யுத்தமே இந்த யாப்பேசின் மனுஷருக்காக தான். ஆமென், ஹல்லேலூயா. இப்ப வந்து நமக்கு மறக்கவே மறக்காது இந்த ஒரு காரியம் இல்ல. அது மாதிரி இந்த யாப்பேசின் மனுஷருடைய இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னு சொல்றேன். அது ஒன்று சாமுவேல் ஆஹ் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஹம் பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு அதுல வருது. என்னன்னா, இந்த சவுல் ராஜா ஆஹ் தன்னுடைய எதிரிகளால் ஆஹ் அழிக்கப்பட்ட போது, மரித்த போது, அந்த இரவு நேரத்துல பலசாலிகள் எல்லாரும் போறாங்க அந்த யுத்த களத்துல. அந்த அப்போ ஒரு யுத்தம்னு சொல்லும் போது அந்த இடம் ஃபுல்லா மரித்து போன பிரேதங்களாலும் அப்படியே ரத்தத்தினாலும் பட்டயங்களினாலும் ஈட்டிகளினாலும் எப்படி நிறைஞ்சு கிடக்கும். என்ன வெளிச்சமும் இல்லாத அந்த இரவு நேரத்துல பாருங்களேன். பன்னிரெண்டாம் வசனம், ஆஹ் யா பெலிஸ்தர் சவுலுக்கு செய்ததை கீலேயாத் தேசத்து யாபேஸ் பட்டணத்தார் கேட்டபோது அவர்களிலே பலசாலிகள் எல்லாரும் எழுந்து ரா முழுவதும் நடந்து போய் பெத்சானின் அலங்கத்தில் இருக்கிற சவுலின் உடலையும் அவன் குமாரனின் உடல்களையும் எடுத்து யாபேசுக்கு கொண்டு வந்து அவைகளை அங்கே தகனம் பண்ணி ஆஹ் இது பண்றதை நம்ம பார்க்கிறோம். உபவாசம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அடக்கம் பண்ணி ஏழு நாள் உபவாசம் பண்றாங்க. இந்த காரியம் ரெண்டையுமே நம்ம மறக்க கூடாது. யாபேசுனாலே இது ஞாபகத்துல வரணும். சோ இது நிமித்தமாக தாவீது யாப்பேசின் மனுஷரை ஆசீர்வதித்தார்னு பார்க்கிறோம். அப்ப யாபேஸ் செய்த அன்று அவர் செய்த ஜெபம், அவங்க தாய் வந்து ஒருவேளை துக்கத்தோட ஒரு வேதனையோட பெற்றிருந்திருக்கலாம். ஆனாலும் கர்த்தரிடத்துல ஜெபிக்கும் போது, கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கும் போது, கர்த்தரையே நம்பும் போது, ஆண்டவரே உங்க கரம் என் மேல இருக்கட்டும் ஆண்டவரே, என்னுடைய எல்லையெல்லாம் பெருசாக்குங்க ஆண்டவரே, என்ன ஆசீர்வதிங்க, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி என்னை காத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு கதறின அந்த யாபேசை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவனுக்கு விரோதமாக, அந்த சந்ததிக்கு விரோதமாக வந்த ராஜாக்களை எல்லாம் அழித்து போட்டார். அதோடு கூட அவர்களுக்கு அந்த நற்குணங்களையும் கொடுத்தார் பாருங்களேன். அஹ் த-, தன்னை விடுவித்த அந்த ராஜாவை, அஹ், அ-, அவருடைய இது உடம்பு இருந்தா கூட அந்த உடலை எடுத்து அடக்கம் பண்ணணும் அப்படின்னு அதுக்குரிய அந்த மரியாதை கொடுக்க முடியும். அந்த ஒரு அன்பு உள்ளம், அதோடு அந்த பலசாலிகள் எல்லாம் நைட்டெல்லாம் சுத்திட்டு இருக்காங்க இல்ல, அது ஒரு பெரிய காரியம் இல்ல. நைட்டு இரவெல்லாம் அந்த அந்த இருட்டுக்குள்ள என்னுடைய சவுல் ராஜா எங்கன்னு சொல்லி தேடி வந்து அவரை அடக்கம் பண்ணுகிறாங்க. இந்த ஒரு பெரிய காரியத்தின் நிமித்தமாக தாவீது ராஜாவினால எல்லா நன்மைகளையும் பெற்று அனுபவித்தார்கள். இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நாம பண்ற ஜெபம் ஒரு நாளும் வீணாகாது. அல்லேலூயா. இந்த சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் அதிகாரத்துல கூட தாவீதினுடைய ஜெபம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் எவ்வளவு அழகா பியூட்டிஃபுல்லா ஜெபிக்கிறார் பாருங்களேன். கர்த்தாவே, என் வார்த்தைகளுக்கு செவி கொடுங்க, என் தியானத்தை கவனிங்க. பாருங்களேன், என் வார்த்தைக்கு செவி கொடுங்க, நான் உங்ககிட்ட ப்ரேயர் பண்ண போறேன், அதுக்கு நீங்க லிசன் பண்ணுங்க, என்னுடைய தியானம், நான் தியானிக்கிறேன்ல, அதை நீங்க கவனிங்க. அல்லேலூயா. நம்ம தியானிக்கிறோமா? தியானிக்கணும். தியானிப்பீங்க கண்டிப்பா. அந்த கெத்செமனே குரூப்ல இருக்க எல்லாருமே தியானிப்பீங்க. I hope that. அப்போ அந்த தியானம், தேவனுடைய வார்த்தைகளை இருதயத்துல ரசித்து ருசித்து சுவைத்து, அதுதான் தியானம் இல்ல? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேனிலும் இனிமையான அந்த வேத வார்த்தை, அது ஒரு வார்த்தையோ ஒரு ஒரு வசனமோ எதுவா இருந்தாலும் சரி, அதை அப்படியே மனசுக்குள்ள நிறுத்தி, ஆண்டவரே இப்படி சொன்னீரே ஆண்டவரே, இப்படி செய்வீரே ஆண்டவரே, தேவனை உயர்த்தி அவரை போற்றி நம்ம நம்முடைய பிரச்சனைகளை சிறுசாகவும் தேவனை பெரிய பெரியவராகவும் மேன்மைப்படுத்துகிறதா ஒரு நல்ல தியானம். அப்போ என் தியானத்தை நீங்க கவனிங்க அப்படின்றாரு. நான் உம்மிடத்துல விண்ணப்பம் பண்ணுவேன், என் ராஜாவே, என் தேவனே, என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டருளும் சொல்லிட்டு, கர்த்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். நம்ம இன்னைக்கு காலையில ஆயத்தமாகி காத்திருக்கிறோம், நல்லது. ஆனா அவ்வளோ பெரிய ராஜா அவரு என்ன பண்றாரு, காலையிலே வந்து ஆயத்தமாகி காத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம மட்டும் இல்லைங்க, அநேக பெரிய பெரிய மனிதர்கள் கூட தேவனுக்காக காத்திருக்கிறவர்களா தான் பார்க்கிறோம். ஆம், அமெரிக்க ஜனாதிபதி ஒருத்தர், ஆஹ் அவருடைய பேர் எனக்கு டக்குன்னு வரல. அமெரிக்க ஜனாதிபதி ஒருத்தர் ஒல்லியா இருப்பார், கண்ணங்கள்லாம் உள்ள போன மாதிரி இருக்கும். அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்ல, யாராவது தெரிஞ்சா ஞாபகம் இருந்தா சொல்லுங்க. அந்த ஜனாதிபதி என்ன பண்ண, யாரு?
Abraham Lincoln.
ஆ Lincoln. Thank you, தேங்க்யூப்பா. ஆ thank you Anitha sister. Abraham Lincoln அவர் என்ன பண்ணுவாருன்னா, காலையில வந்து ஒருத்தருக்கு வந்து அஞ்சரை மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாராம் மீட் பண்றதுக்கு. ரொம்ப நாள் கேட்ட ஒருத்தருக்கு. அப்போ அஞ்சரை மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தோன்னா அவர் வந்து நாலரைக்கெல்லாம் வந்துட்டார். வந்து ஏன்னா ஜனா இவரை ஜனாதிபதியை பார்க்கணுமேன்னு சொல்லிட்டு அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ அஞ்சரை மணிக்கு இவர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. உள்ள வந்து ஜனாதிபதி ரூம் இருக்கு, வாசல்ல வந்து இவர் உட்கார வச்சிருக்கிறாங்க. இங்க பார்த்தா அவர் ஒரே பேச்சு சத்தம் கேக்குது. இவர் அஞ்சரை மணிக்கு கரெக்டா உள்ள அனுப்புறாங்க. போன உடனே லிங்கன்ட்ட கேட்டாராம், நீங்க இவ்வளோ நேரம் யார்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க? யார்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க, பட் யாருமே கதவு திறந்து வெளியில வரவே இல்லையே அஹ் இப்ப நான் உள்ள வந்திருக்கேன், அதான் கேட்டேன் யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவர் கேட்டாராம். அப்ப சொன்னாராம், என் தேவனிடத்துல நான் பேசிட்டு இருந்தேன் இவ்வளவு நேரம். ஆமென். அவர் எத்தனை மணியில இருந்து அவ்வளவு பெரிய ராஜா, அமெரிக்க ஜனாதிபதி ஆம்பிர-, ஆப்ரஹாம் லிங்கன் எத்தனை மணி நேரமா கர்த்தரிடத்துல பேசினாரோ தெரியாது. அவர் சொன்னாராம், நான் எந்த ஒரு மனிதனிடத்திலும் பேசுவதற்கு முன்பாக என்னை உண்டாக்கின தேவாதி தேவனிடத்துல பேசிட்டு தான் பேசுவேன்னாராம். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த காலை வேளைய, அந்த முதல் மணி நேரங்களை தேவனிடத்துல கொடுத்துட்டு அவர்கிட்ட பேசிட்டு தான் நான் மனுஷன்கிட்டயே பேசுவேன்றார். யாரு? எதுக்கும் குறைவுள்ள மனிதன் அல்ல, எல்லாமே நிறைவுள்ள மனிதன். ஆனா அவனுடைய ஆத்துமா கர்த்தரையே நோக்கி பார்த்தது பாருங்களேன். ஆபிரகாம் லிங்கன் நின்று நிற்கிறார்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசுவாச வீரர்களாக, ஆ, சின்னவங்களோ பெரியவங்களோ அந்த காலை வேளையில தெய்வ சமூகத்துல அமர்ந்திருப்பது ரொம்ப ஒரு பாக்கியமான ஒரு காரியம். இன்னைக்கு வந்திருக்கிற உங்க ஒவ்வொருவரையும் கூட நான் வாழ்த்துகிறேன். ஹல்லேலூயா. இந்த காலையிலே தேவனுடைய சத்தத்தை கேட்பது ஒரு பெரிய கிருபை. அப்போ இந்த தாவீது இன்னுமாய் சொல்லுகிறார். அவர் என்ன சொல்றார் பாருங்களேன், நானும் அதாவது பொய் பேசுறவங்க, வீம்புக்காரவங்க, இவங்கெல்லாம் நிலை நிற்க மாட்டாங்க, இவங்கெல்லாம் வந்து ஆஹ் இவங்க எல்லாரையும் நீங்க அருவருக்கிறீங்க. ஆனா நானும் நான் ஏன் பலத்துலன்னு சொல்லவே இல்லை. அவர் என்ன சொல்றாருங்க, நானும் உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்வேன். எவ்வளவு தன்னை தாழ்த்துகிறார் பாருங்களேன். பொய் பேசுறவன், சூதுள்ளவன், வம்பு பண்றவன், வீம்பு பண்றவன், இது எல்லாத்தையும் நீங்க அருவருக்கிறீங்க. ஆனா நானு உங்க கிருபையினால, உங்க மிகுந்த கிருபையினாலே. அப்ப நம்ம ஜெபிக்கும் போது கூட இந்த வார்த்தைகள் எல்லாம், அந்த டேர்ம் எல்லாத்தையும் நம்மளும் சேர்த்துக்கணும். ஆண்டவரே, உங்க மிகுந்த கிருபையினால என்னை இந்த இடத்துல ஜெபிக்க வச்சீங்களே ஆண்டவரே, இவ்வளவா என்னை நடத்துறீங்களே ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரேயர் ஸ்டைலையே மாத்திக்கணும். தாவீதை போல, தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவராகிய தாவீதை போல இந்த டேர்ம்ஸ் எல்லாத்தையும் ஒரு பேப்பர்ல என்ன பண்ணணும், ஒரு டைரியில் நோட் பண்ணிக்கணும். அதை திறந்து வச்சுக்கோங்க. கண்ணை திறந்து ஜெபிப்பது பாவம் அல்ல. கண்ணை திறந்து ஜெபிக்கலாம், தப்பு கிடையாது. அப்போ சில பேர்லாம் பைபிளை திறந்து வச்சே ஜெபிப்பாங்களாம். அந்த வசனத்தை படிச்சு படிச்சு அதை சொல்லி சொல்லி ஜெபிக்கிற ஒரு பரிசுத்தவான்கள்லாம் உண்டு. சோ இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் நம்ம சேர்த்துக்கணும். பழைய அந்த ரொட்டீனா ஒரே ஸ்டைல்ல ஜெபம் இல்லாம அதை அப்படியே அதை இன்னுமா இன்னுமாய் வந்து நம்மை மெருகேற்றிக் கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அதுக்கடுத்து அவர் சொல்றாரு, இந்த பதினோராம் வசனம் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு வசனம் என்னன்னா, உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து, இதுல வர்ற அந்த டேர்ம்ஸ் பாருங்களேன், சந்தோஷித்து என்னாலும் கெம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றுவீர், உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுல பாருங்களேன், சந்தோஷித்து கெம்பீரித்து களி கூறுவார்கள். நம்மெல்லாம் சந்தோஷம்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிருவோம். ஆஹ் ரொம்ப சந்தோஷம்ப்பா, ஆஹ் ரொம்ப ஜாலியா இருந்துச்சுப்பா, சந்தோஷம், அவ்வளவுதான். இதை தவிர வேற எதுவும் தெரியாது. ஆனா இதுல எவ்வளவு அழகா பாருங்க, சந்தோஷித்து கெம்பீரித்து, அந்த சந்தோஷத்தோடு கூடிய உற்சாகம், கெம்பீரித்து உம்மில் களி கூறுவார்களாக. அதாவது ஓவர் ஜாய்.
களி கூறுதல். யாருல களி கூறுதல்? இன்றைக்கு உலகம் வந்து உலக காரியங்கள்ல சந்தோஷப்பட்டு இது கிடைச்சிருச்சா அப்பா கையிலேயே பிடிக்க முடியாது அப்படி இருக்கிற காரியங்கள் இருக்கு. ஆனா உம்மில் களி கூறுவார்களாக யாரு? உம்மை நம்புகிறவர்கள். ஆமென். அப்போ கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே நம் பலன். கிறிஸ்துவுக்குள்ள எப்பயுமே நம்ம மகிழ்ச்சியா இருக்கணும். மகிழ்ச்சி என்பது இது கிடைச்சதுனால வந்தது கிடையாது. அது வந்து சந்தோஷம். அது இது கிடைச்சிச்சுன்னா சந்தோஷம் இருக்கும், கிடைக்கலன்னா சந்தோஷம் போயிடும். ஆனா இது கிடையாது. உம்மில் களி கூறுவது, இந்த கிறிஸ்துவுக்குள்ளான இந்த களி கூறுதல் நமக்கு எப்பயுமே வேணும். அப்படியே ஆமாப்பா ம் சரி ஆ ஓகே இப்படியே நம்ம இல்லாத படிக்கு நம்ம எப்படி இருக்கணும்? களி கூறுகிறவர்களாக, கர்த்தருக்குள் களி கூறுகிறவர்களாக இருக்கணும். என்ன சூழ்நிலையா இருந்தாலும் சரி. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. அந்த ஒரு சந்தோஷத்தை வந்து இழப்பதற்கு விட்டுறவே கூடாது. கர்த்தருக்குள்ளான களி கூறுதல், அந்த மகிழ்ச்சியை எப்பொழுதும் பெற்றுக்கொள்ளணும். பாரமா ஏதாவது வருதா? ஆண்டவர் என்ன சொல்றாரு? பாரமான யாவற்றையும் உன்னை சுற்றி நெருங்கி இருக்கிற பாவத்தையும் தள்ளிரு. விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய தேவனை நோக்கி ஓடு அப்படின்றார். ஸோ அப்படியாக நம் சந்தோஷத்தை இழப்பதற்கு என்ன காரியம் இருக்கோ அதெல்லாம் தெரிஞ்சு போ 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 அப்படின்னு விட்டுட்டு கர்த்தருக்குள்ளான அந்த மகிழ்ச்சி எப்பொழுதுமே நமக்குள் நிலைத்திருக்கும்படி நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, கர்த்தாவே நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர். அவருடைய காருண்யம், அவருடைய மிகுந்த அன்பு, இரக்கங்களினால் என்ன பண்றாராம்? சுத்திக்கிறார் நம்மளை. ஹல்லேலூயா. சுத்தி சூழ்ந்துக்கிறார். எங்க ஒரு சின்ன கேப் விட்டா கூட சத்துருவானவன் என்ன பண்ணுவான்? வந்துருவான்னு சொல்லி அப்படி சூழ்ந்து கொள்கிறத பார்க்கிறோம். ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோ நம்ம எதை குறித்தும் கவலைப்பட தேவையில்ல. நம் நாம் கர்த்தரை நம்பும் போது நமக்கு சந்தோஷம், கம்பீரம் எல்லாவற்றையுமே கொடுக்கிற தேவனா இருக்கிறார். ஆனாலும் அதே சொன்ன அந்த தாவீது தான் அடுத்த அதிகாரத்திலே அவர் சொல்றாரு, என் பெருமூச்சினால் இளைத்து போனேன், ரா முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன். இந்த அனுபவம் உண்மையிலே நம்ம எல்லாருக்குமே இருந்திருக்கும், இருந்திருக்கும் இல்லைன்னா இருந்து இப்போ இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம். ரா முழுவதும் கண்ணீரால் படுக்கையை மீரம மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன். துயரத்தினால் என் கண்கள் குழி விழுந்து போயிற்று. அப்போ என் சத்துருக்கள் அனைவர் நிமித்தமும் மங் மங்கி போயிற்று. ஆனாலும் அடுத்து வர்றாரு பாருங்களேன், அக்கிரமக்காரரே நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள். அக்கிரமக்காரரேன்னு சொல்றது இவர் தன்னுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சேர்த்து சொல்றாரு. எல்லாம் போ. கர்த்தரின் அழுகையின் சத்தத்தை கேட்டார், கர்த்தரின் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தரின் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். என் பகைஞர் எல்லாரும், பகைஞர் தான் எனக்கு சுத்தி இருக்கிற பிரச்சனை எல்லாமே, வெட்கி மிகவும் கலங்கி போவார்கள். அவர்கள் பின்னாக திரும்பி சடுதியிலே வெட்கப்படுவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய விசுவாச அறிக்கையை சொல்கிறத பார்க்கிறோம். நம்ம நம்மையும் கூட சில நேரங்கள்ல அப்படியே சில காரியங்கள் வந்து அப்படியே டவுன் பண்ணிக்கிட்டே இருக்கும், அப்படியே கீழே தள்ளுறது மாதிரி வரும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? போ போ போ, இந்த விஷயம்லாம் எனக்கு வேணவே வேண்டாம், வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காரியங்களையுமே அப்படி ஒதுக்கி தள்ள வேண்டும். ஹல்லேலூயா. எனக்கு கூட ஐயோ, எங்க அம்மாவுடைய காரியங்கள், அம்மா இப்படி இருந்தாங்களே, அம்மா இப்ப இல்லையே அப்படின்ற காரியங்கள், இன்னும் சில என்னுடைய பிட்டர் லைஃப், இந்த மாதிரி சில விஷயங்கள் பார்க்கும்போது அப்படியே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்படியே டவுன்ல போற மாதிரியே இருக்கும். நம்ம ஆத்துமா அப்படியே சோர்ந்து போகும் பாருங்க. அப்படியே வந்துகிட்டே இருக்கும், இழுத்துக்கிட்டே போகும் நம்மள. அது ஆழத்துக்குள்ள கீழே கீழே இழுத்துக்கிட்டே போகும். அவிசுவாசத்துக்குள்ள, ஒரு வேதனைக்குள்ள, உன்ன மாதிரி ஒரு பாவப்பட்ட ஜென்மம் யாருமே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் அப்படியே இழுத்துக்கிட்டே போகும் பாருங்க. அப்போதான் ஆண்டவர் உணர்த்துவார், ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், எல்லாத்தையும் சொல்லேன், சரி அம்மா வந்து பரலோகத்துல சந்தோஷமா இருக்காங்க, நீ மொத ஒழுங்கா வாழ்ற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உள்ளத்துக்குள்ள ஒரு ஒரு உணர்வு வரும். அதோட விடு விடு விடு, எதுவுமே பா நினைக்கக்கூடாது, ஓகே ஓகே ஏசப்பா உங்களை துதிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஆண்டவரை துதிக்க ஆரம்பிச்சிரு. ஸோ அந்த மாதிரியாக நம்ம வந்து அஹ், நம்முடைய அந்த பிட்டர் லைஃப், ஒரு அஹ், வேதனையான சூழ்நிலைகள், பிரிவுகள், இதெல்லாம் வந்து நம்ம நினைக்காம கர்த்தரையே துதிக்கிறவர்களாக, என்னாலும் அவருடைய சமூகத்துல காத்திருக்கிறவர்களாக இருக்கும்போது நமக்குள்ள என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, நமக்குள்ள இருதயத்துக்குள்ள ஒரு பெரிய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஒரு கெம்பீரத்தையும் ஒரு களிக்கூறுதலையும் கொடுத்து நம்மை நடத்த கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாத தேவன், யாபேசை ஆசீர்வதித்த தேவன், ஹல்லேலூயா, நம்மையும் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். கண்களை மூடி அப்படியே ஜெபிப்போம்.